கோயம்புத்தூர் அன்னூர்லேருந்து ஜஸ்ட் டென் மினிட்ஸ் டிரைவ்ல மொண்டிபாளையம்ல அமைஞ்சிருக்க நம்ம மதுரம்ன்ற ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு விசிட் பண்ணியிருக்கோம். உங்களால மந்த்லி ஒரு பத்தாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடிஞ்சாலே போதும். இங்க நீங்க ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட்டை ஈஸியா வாங்கிடலாங்க. நம்ம ப்ராஜெக்ட்ல சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான மூணு பார்க் கொடுத்துருக்காங்க. உள்ளேயே walking track, so open gym அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்டே நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியா டெவலப் பண்ணிருக்காங்க. நம்ம ப்ராஜெக்ட்ல வீடா கன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்கன்னா ஒன் பிஹெச்கே வெறும் பதினேழு லட்ச ரூபாய் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே டூ பிஹெச்கே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டெவலப்மெண்ட் பாருங்களேன். என்ட்ரன்ஸ்லயே நல்லா கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. உள்ள வரதுக்கு தேர்ட்டி த்ரீ ஃபீட்ல ஒய்டான நல்ல குவாலிட்டியான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ், ரோட்டோட ரெண்டு சைட்லயுமே காங்கிரீட்ல டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ். அது மட்டும் இல்லாம ஒரு ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் கட்டி ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலா பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சைட்டு ஃபுல்லாவே பாருங்களேன் ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சோலார் ஸ்ட்ரீட் லைட், சைட்டை சுத்தியுமே சேஃப்டிக்கு நல்ல ஒரு காம்பவுண்ட் வால் பண்ணிருக்காங்க. நம்ம ப்ராஜெக்ட்ல நீங்க லேண்டா வாங்குறீங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் வெறும் நாலரை லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது ஒரு ரைட்டான சாய்ஸ்ங்க. ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டி டோட்டலா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டா இருக்கிறதுனால நீங்க பேங்க் லோன்லாம் மூவ் பண்றீங்கன்னா எயிட்டில இருந்து நைன்டி பர்சன்டேஜ் வரையும் லேண்டா வாங்குறதா இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷனா போறதா இருந்தாலும் ஈஸியா அப்ரூவ்ட் ஆயிருங்க. ஸோ இங்க இருந்து நீங்க அவினாசி போறதுனா ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்க புளியம்பட்டி போறதுனாலும் ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அன்னூர் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம டெய்லி திங்ஸ் வாங்குற மாதிரி காய்கறி கடை, medical shop, hospital, school, college அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நம்ம மதுரம் ப்ராஜெக்ட்டை பார்த்தீங்கன்னா ஃபர்தரான டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோலையும் கேப்ஷன்லையும் உங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்க.